அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திட்டமிட்டபடி எஸ்ஐ தேர்வு நடக்குமா அப்படிங்கிறது அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஏன்னா நிறையா பேர் வந்து என்ன கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, நடக்குமா, தள்ளி போகிறது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ TNUSRB ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்னென்னா, இந்த வருஷத்துல எஸ்ஐ எக்ஸாம் நடத்தி முடிச்சாகும். அதெல்லாம் மாணவர்கள் தயவுசெய்து எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் கன்ஃபியூஸ்லாம் ஆகாமல் தீவிரமான பயிற்சியில் வந்து நீங்கள் ஈடுபடுங்க. ஸோ திட்டமிட்டபடி இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நமக்கு எஸ்ஐ எக்ஸாம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ எக்ஸாம் ஹால்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, எந்தெந்த சென்டர் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணலாம், அதில் எவ்வளோ அலாட்மெண்ட்டு, எவ்வளோ சீட் அலாட்டடு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு சில தேர்வு மையங்கள் மட்டும் மாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெட்ட ரிட்டன் எக்ஸாம் சம்மந்தமான எந்த வழக்குகளும் கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ ஃபைனல் ரிசல்ட் சம்மந்தமாக மட்டும்தான் வழக்குகள் இருக்கே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் சம்மந்தமாக எந்த வழக்குகளும் கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால் கட்டாயம் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். ஸோ அதிகபட்சம் இன்னும் பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி மூணு நாட்கள் தான் இருக்குது. ஸோ எக்ஸாம் நடக்கிற நாட்களை விடுங்க. ஸோ கடைசி ஒரு பத்து நாட்கள்லாம் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாகிடும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டுவெண்ட்டி டேஸ் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஸோ நிறைய முழு தேர்வுகள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ஒரு எஸ்ஐ எக்ஸாம் அல்லது எந்த எக்ஸாம் வந்தாலும் சரி, நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னா notification noti notification notification release பண்ணுறப்பயே யார் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் மேக்ஸிமம் பாஸ் பண்ண முடியும். ஆர் ப்ரீவியஸ் எக்ஸாமில் ஒரு மார்க்கில் போயிருக்கு, ரெண்டு மார்க்கில் போயிருக்குன்னா அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ புதுசாக படிக்கிற நண்பர்கள் ரொம்ப தீவிரமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கணும். ஸோ கிட்டத்தட்ட சிலபஸ் சேஞ்சஸ் வந்த பிறகு ஓப்பன் கோட்டா பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா பொறுத்தளவுக்கு சிலபஸ் சேஞ்சஸ் பண்ண பிறகு கொஞ்சம் நாட்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம கொடுத்துருப்பாங்க. So already department quota apply பண்ணியிருந்து ஓப்பன் கோட்டாவும் அப்ளை பண்ணியிருந்து ஓப்பனுக்கு மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஓகேவா? ஸோ அதனால் கட்டாயம் வந்து எஸ்ஐ எக்ஸாம் நடக்கும். டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட் லீவ் போட்டு படிங்க, எம்எல் போட்டு படிங்க, லாஸ் ஆஃப் பே போட்டு படிங்க, யோசிக்காதீங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது திரும்ப கிடைக்காது. ஃபிசிக்கல்னு கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா எக்ஸாம் இப்போ pc எக்ஸாம் பொறுத்தளவுக்கு இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? அதிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கும்.
ஸோ கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து தான் உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்க போகுது. இன்னும் கூடுதலான நாட்களோட ஆகலாம், ஒரு எயிட்டி டேஸ் கூட ஆகலாம். ஏன் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ பேட்ச் வந்து ட்ரைனிங் போனால் மட்டும்தான் அதுலேருந்து தான் நமக்கு டேட்டு. ஓகேவா? டிஎன்பியில் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐக்கு டிஎன்பியில் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் பாஸ் அவுட் ஆகணும். ஸோ டிஎன்பியில் மட்டும்தான் ட்ரைனிங் கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இந்த pc இருக்குது பார்த்தீங்களா, pc ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவங்க வந்து பிஆர்எஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ட்ரைனிங் பண்ணுவாங்க. இவங்க பாஸ் அவுட் ஆன பிறகு தான் உங்களுக்கான ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏற்கனவே டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ஃபிசிக்கல் வச்சதால் உங்களுக்கு கொஞ்சம் டைம் கட்டாயம் கொடுப்பாங்க. இதை மேனேஜ்மெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த டை இந்த கேப்பு தான் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம் திட்டமிட்டபடி உங்களுக்கு வந்து டிசம்பரில் நடந்துடும். ஃபிசிக்கலுக்கு நல்ல நாட்கள் இருக்கும். அதனால் எல்லாராலையுமே ஃபிசிக்கல் பண்ண முடியும். டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எல்லாராலையுமே ஃபிசிக்கல் பண்ண முடியும். ஃபிசிக்கலை பார்த்து பயந்துட்டு இருந்த டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா படிங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு நைன்ட்டி டேஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஃபிசிக்கல் வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து மெடிக்கல் வச்சுருவாங்க. அப்புறம் ரிசல்ட் விட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரைனிங் எங்கே கொடுக்குறது? ஒன்று பிஆர்எஸில் கொடுத்தாகணும், அப்படின்னா டிஎன்பியில் கொடுத்தாகணும். பிஆர்எஸில் pc பண்ணிகிட்டு இருப்பாங்க, டிஎன்பியில் எஸ்ஐ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க மேக்ஸிமம் உங்களுக்கு டிஎன்பியில் கொடுக்கணும் தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த ப்ராசஸை கொஞ்சம் வந்து என்ன பண்ணுவாங்க, லென்த்தி ஆக்குவாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் நீங்கள் வந்து படிங்க, பின்னாடி வந்து நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்ம அகாடமி சார்பாக ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, போயிட்டுருக்கு. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது தேர்வு எஸ்ஐ தேர்வு எழுதுன மாதிரியே உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். இந்த இருபது தேர்வு என்ன பண்ணோம் அப்படின்னா ப்ராப்பராக ஓஎம்ஆர் சீட்டு வாங்கி பிரிண்ட் அவுட் போட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணி, ஓகேவா, ரெண்டரை மணி நேரம் அப்படின்னா ரெண்டரை மணி நேரம் தான் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு இடத்துல உட்கார்ந்து முழுவதும் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு நூறு கேள்வி எழுதுறது, அடுத்து ஒரு நாற்பது கேள்வி எழுதுறது, டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு ஆன்சர் கீ செக் பண்ணணும். ஆன்சர் கீ செக் பண்ணி நமக்கு எவ்வளோ வருது, நூற்றி பத்து ப்ளஸ் வருது, அட்லீஸ்ட் ஒரு உங்களுக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆச்சும் இப்போ வருது, இல்லை ஒரு தொண்ணூறு ப்ளஸ் வந்தால் கூட போதும். இதுலேருந்து நீங்கள் இந்த தொண்ணூறுலேருந்து நூறு ஆக்கிறதுக்கு, நூறுலேருந்து நூற்றி பத்து ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த இரு இடைப்பட்ட நேரத்தில் நூற்றி பத்து ப்ளஸ் நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த கொடுக்க போகிற நாட்களில் நீங்கள் ஃபிசிக்கல் நல்லா பண்ணி கட்டாயமாக உங்களால் டபுள் ஸ்டார் அடிக்க முடியும். ஸோ அதிகபட்சம் சொல்லியாச்சு ஒரு ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு ஜென்ரலாக டிபார்ட்மெண்ட் கோட்டா, அதுலேருந்து ப்ளஸ் பதினஞ்சு, ஸோ மூணு ஒன்று எழுபத்தி மூணு தான் உங்களுக்கு அதிகபட்சம் இன்டர்வியூக்கான இதாக இருக்கும். ஸோ எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு கூட இருக்கலாம். இதை மைண்டில் வச்சு பண்ணுங்கள். எழுபத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் இன்டர்வியூ போக முடியும். இன்டர்வியூவில் நம்ம ஃபுல் எஃபோர்ட் கொடுத்துக்கலாம். இன்டர்வியூவை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் ஈக்குவல் தான். அதுக்கு ப்ரிப்பரேஷன் டைம் கொடுப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா எஸ்ஐ ஆகணும், ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கோ அதுக்காக கிடையாது. நம்ம வந்து எஸ்ஐ ஆகணும், அதுக்காக தான். இது மேலே திட்டமிட்டால் தான், ஒரு ஐடியா பண்ணால் தான் நமக்கு வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்மளால் ஃபிசிக்கல் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஃபிசிக்கலுக்கான நாட்கள் உங்களுக்கு தராங்க, எக்ஸாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், லீவ் போட்டு படிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த இருபது ஃபுல் டெஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பிளான் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் முன்னாடியே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட பத்தொம்பதாம் தேதியே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னும் நிறைய மார்க் எடுக்கணும், நான் கட்டாயம் எஸ்ஐ தான் ஆகணும் அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸ் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு பயிற்சி மையமும் பண்ணாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்குறோம். Thirty five days special course. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் பேஸ் பண்ண சயின்ஸ் டாபிக் கிளாஸ் நடத்துவாங்க. பக்காவாக உங்களுக்கு நோட்ஸு கொடுத்துருவாங்க. அடுத்தது இங்கிலீஷ் கிராமர் டெ பத்து பத்துக்கு ப பத்துக்கு பத்து எடுக்கிற மாதிரி பத்து டாபிக் பத்து கிளாஸு. டெய்லி உங்களுக்கு சைக்காலஜி கிளாஸ். பர்சனலாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கேட்டுக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திங்க. கட்டாயம் நீங்கள் எஸ்ஐ ஆகாதில் இந்த கோர்ஸ் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கும். ஃப்ரீ கோர்ஸ் தான் உங்களுக்கு, ஆஃப்லைன் தான். ஸோ நம்ம அகாடமியில் பிசிக்கான ஃபிசிக்கலும் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள் சொல்லுங்கள். எந்த அட்மிஷன் டெஸ்ட் பேட்ச் எதாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், nine seven eight nine seven four six nine three one அப்படின்னு நண்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. உங்களுடைய லட்சியம் நிறைய டெடிக்கேஷன் பண்ணியிருப்பீங்க, அர்ப்பணிச்சிருப்பீங்க, லாஸாக பே போட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா நம்ம வந்து எஸ்ஐ ஆனால் மட்டும்தான். எத்தனையோ இடங்களில் நம்ம அவமானப்பட்டிருப்போம், எத்தனையோ இடங்களில் நம்மளை வந்து என்ன பண்ணியிருப்போம், தாழ்த்தி தரம் தாழ்த்திருப்போம். ஸோ அந்த இடத்துலலாம் நம்ம வந்து கெத்தாக இருக்கணும், எஸ்ஐயாக இருக்கணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் முயற்சி எஃபர்ட் போடணும். என்ன பண்ண போகிறோம், டெய்லியும் ஒரு பதினாலு மணி நேரம் படிக்கணும் இல்லையா, ஒரு பன்னெண்டு மணி நேரம் படிக்கணும். இந்த பன்னெண்டு மணி நேரத்தை மூணு மூணு ரெண்டு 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 இப்படி பிரிக்கணும். ஸோ இதுலேயும் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டா கூட மூணு ரெண்டு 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 ரெண்டுன்னு பிரிக்கணும். பிரித்து இந்த ரெண்டு மணி நேரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் எழுதுறதுக்காக வச்சுக்கணும். இந்த ரெண்டு மணி நேரத்தை என்ன வச்சுக்கணும், ரிவிஷன் பண்ணுறதை வச்சுக்கணும். இந்த ரெண்டு மணி நேரத்தை என்ன பண்ணணும், புதுசாக படிக்கிறத வச்சுக்கணும். இந்த ரெண்டு மணி நேரத்தை என்ன வச்சுக்கணும், கிளாஸு அட்டன் பண்ணுறதுக்கு வச்சுக்கணும். இந்த ரெண்டு மணி நேரத்தை என்ன பண்ணணும்? சப்ஜெக்ட் சேஞ்ச் பண்ணி படிக்கணும். ஸோ முழு நேரமாக நீங்கள் பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் ஃபுல் டைமாக படித்து பாருங்கள், உங்களுக்கு நிறையா டைம் கிடைக்கும். புதுசு புதுசாக படிங்க, புது புது புத்தகங்களை படிங்க, புது புது மெட்டீரியலை படிங்க, எல்லா அகாடமியோட டெஸ்ட் எழுதுங்க. ஸோ ஆல் அகாடமி டெஸ்ட்டு, நான் ஒரே அகாடமி ஃபாலோ பண்ண நினை பண்ணாதீங்க. என்னென்ன அகாடமிலாம் இருக்கும் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எங்கெல்லாம் கிடைக்குதோ அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எழுதி பாருங்கள். ஒவ்வொரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஒரு சில கேள்விகள் நமக்கு தெரியாத கேள்விகள் இருக்கும், அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. முப்பத்தஞ்சு நாள் இருக்குது. முப்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு நாளைக்கு மூணு கேள்வி நம்ம படிக்கிறது மூணு கேள்வி வந்தால் போதும். ஸோ என்ன ஆயிடுச்சு? தொண்ணூறு ஐ மூணு பதினஞ்சு நூற்றி அஞ்சு. ஸோ அப்படி இப்படி ஒரு பத்து கொஸ்டின் கூட போட்டோம்னா நூற்றி பதினஞ்சு அடித்தோம்னா நீங்கள் நூறு சதவீதம் SI. SI ஆகிறத யாரால் தடுக்க முடியும் அப்படின்னா உங்களால் மட்டும் தான் தடுக்க முடியும். ஸோ நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் இருக்குது. Science and social all subject பதினோரு புத்தகம் இருக்குது. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Psychology, Tamil, English, Tamil eligibility, Tamil grammar, science, social, book back, மேலும் மருந்து இருக்கும், டூ you know எல்லாமே இருக்கும். So two thousand seven hundred rupees. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா உங்கள் வெற்றியை உறுதி செய்வதற்கு. இந்த புத்தகம் வாங்கி படிச்சீங்க அப்படின்னா கூடுதலான தகவல்கள் நீங்கள் புத்தகத்தை பார்த்து ஸ்கூல் புக்கை பார்த்து படித்ததை விட இதில் நிறைய விஷயங்கள் அந்த ஸ்கூல் புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு ஒரு உறிஞ்சி உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ அதெல்லாம் படிக்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், வெற்றியாளராக மாற முடியும். நம்ம வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்மளை வந்து கொண்டாடுவாங்க. நம்ம தோல்வி அடைஞ்சால் என்ன பண்ண மாட்டாங்க, நம்மளை யாருமே கொண்டாட மாட்டாங்க. நம்ம வெற்றியாளராக மாறணும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் அதிகபட்சம் ரெண்டு பேர், ஒரு பேர், அஞ்சு பேர் அதிகபட்சம் பாஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் எழுதுவாங்க, நிறைய பேர் ஃபிசிக்கல் பண்ணுவாங்க. ஆனால் ஓவரால் ரிசல்ட்டில் வர்றது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பத்துலேருந்து படித்தா மட்டும்தான் நம்ம அடிக்க முடியும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.